தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எப்படியோ வட இந்தியாவில் மதத்தை வைத்து அரசியல் செய்தது போல தென்னிந்தியாவிலும் அது வெற்றி பெறுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இருந்தாலும் இது மதம் சார்ந்த பிரச்சனையா இல்லை என்றால் அரசியல் சார்ந்த பிரச்சனையா என்பதை உங்களுடைய கருத்துக்கே விட்டுறேன். இன்னொரு பாபர் மசூதி ராம ஜென்ம பூமி மாதிரி ஒரு அயோத்தி பிரச்சனையை உருவாக்குவது போல தெரிகிறது மதுரை திருப்பரங்குன்றம் கோயிலும் சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கான பிரச்சனை. பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே என் போன்றவர்களுக்கு அதில் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நிச்சயமாக இது ஒரு நாள் ராமஜென்மபூமி பாபர் மசூதி மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் மலையும் சிக்கந்தர் பள்ளிவாசலும் ஒரு நாள் நடக்குமோ என்கின்ற ஐயம் இருந்தது. அந்த ஐயத்தின் வெளிப்பாடாக, அந்த ஐயத்தை மெய்ப்பிக்கிற வகையில இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பூதாகாரமான பிரச்சனையாக திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் சிக்கந்தர் பள்ளிவாசல் ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொளி. முருகனுடைய ஆறுபடை வீடுகளின் முதல் வீடு திருப்பரங்குன்றம். அதுவும் ஒரு சிறப்பு மதுரைக்கு என்ன அப்படின்னா, ஆறுபடை வீடுகள்ல இருபடை வீடுகள் வந்து மதுரையில் இருக்கு. ஒன்று அழகர் கோயிலினுடைய மலை மேலே இருக்கக்கூடிய அந்த பழமுதிர்ச்சோலை, முதல் படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றம். இப்ப இந்த திருப்பரங்குன்றம் தான் ஒரு அயோத்தியாக மாறிவிடுமோ என்கின்ற அச்சம் மதுரை மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்ல, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அச்சம் வருது. எதனால அந்த அச்சம் இப்ப சமீபத்தில் வரணும்? இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத பிரச்சனை இப்போது மட்டும் ஏன் வரணும்? மதம் சார்ந்து நாம் எந்த கருத்துக்களையும் எடுத்து வைக்க போவதில்லை, அரசியல் சார்ந்தும் நாம் எந்த ஒரு கருத்தையும் எடுத்து வைக்க போவதில்லை. ஆனால் இருதரப்பும் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை மக்கள் முன் வைப்பது மட்டுமே தான் சமர்க்களத்தினுடைய நோக்கம். கருத்துக்களையும் உங்களுடைய விமர்சனங்களையும், இல்லை என்றால் உங்களுடைய நீதி என்பதை நீங்கள் கருத்துக்களில் பதிவிடலாம் நாகரிகமாக. முதல் படையாக இந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னு சொல்ற இந்த மலை வந்து முருகனுடைய கோயிலை தாங்கியதாக இருந்ததாகவும், அதற்கு பின்னால் சிக்கந்தர் என்கின்ற இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த குருவானவர் இறந்த அந்த சமாதியை அந்த திருப்பரங்குன்றம் மலையினுடைய உச்சியிலே வைத்து அந்த பள்ளிவாசல் இருப்பதாகவும் இப்படி ஒரு வழக்கம் வெகு நாட்களாகவே இருந்து வருகிறது. மலையின் உச்சிக்கும் மலையின் கீழே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறது என்றால் இருக்கிறது. ஏனென்றால் காசி விஸ்வநாதருடைய கோயிலும் உச்சி பிள்ளையார் கோயிலும் அந்த திருப்பரங்குன்ற மலையினுடைய மேல் பகுதியில தான் இருக்குது. அந்த மேல் பகுதியில தான் சிக்கந்தருடைய அந்த பள்ளிவாசலும் இருக்கிறது.
இப்ப ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, லண்டன் பிரிவி ஆக்ட் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயர் காலத்துல இருந்தது. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, இது முருகன் மலைக்கு சொந்தமான மலை. நம்ம நினைக்கிற மாதிரி இன்னைக்கு தான் கனிம வள கொள்ளைன்னு கிடையாது. அன்னைக்கே வந்து இந்த திருப்பரங்குன்ற மலையை வந்து குவாரிக்கு எடுக்க போயிருந்திருக்காங்க. எப்ப? ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே. அப்பயே ஆங்கிலேயர் பாருங்க எவ்வளவு வந்து அவன் வந்து இந்த கனிம வளத்தின் மேல வந்து பற்றும் பாசம் வச்சிருக்காங்க. அவன் தடுத்து நிறுத்தியிருக்கான் குவாரி எடுக்க விடாம. அந்த காலகட்டங்களே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு ஒரு தரப்பு சொல்றாங்கன்னா, இது முருகன் கோயிலுக்கு சொந்தமான மலை அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை, இது முருகன் மலைக்கு சொந்தமான முழுவதுமான அந்த பாத்தியம் இல்லை. 1920 சட்டத்துல என்ன இருக்குது அப்படின்னா, நெல்லித்தோப்பு என்கின்ற இந்த இடமும் அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு போகின்ற படிக்கட்டுகளும் அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய கொடிமரமும் இஸ்லாமியருக்குத்தான் சொந்தம். அது முருகனுடைய அந்த மலைக்கான சொந்தத்துல உளவடையும் சேர்ந்து அதுல வராது. அதை 1975ஆம் ஆண்டும் அதை சட்டம் உறுதி செய்திருக்கிறதுன்னு இங்கிட்டு இஸ்லாமியர் தரப்பு சொல்றாங்க. இப்ப பிரச்சனை எங்க வந்துச்சு அப்படின்னா, கந்தூரி அப்படிங்கிறவங்க நடத்துறாங்க அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல்ல. கந்தூரி அப்படிங்கிறது இஸ்லாமிய முறைப்படியான அந்த தர்கா வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சடங்கு. அதை செய்வதற்காக இஸ்லாமியர்கள் அங்க போகும்போது அங்க ஆடுகளை பலியிடுறாங்க. இது இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது காலம் காலமா செஞ்சுட்டு வர்றோம். ஆனால் இங்கிட்டு நம்முடைய இந்து மதத்தை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல, இது ஒரு புனிதமான மலை, இதுல வந்து முழுக்க முழுக்க சைவத்தை தழுவி வழிபாடு நடந்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இது போல ஆடுகளை போய் அங்க போய் வெட்டக்கூடாது. இதுதாங்க பிரச்சனையுடைய மூலக்கரு. இதுல கொடிமரமோ படிக்கட்டோ பள்ளிவாசல் இருக்கிறதோ அவங்க சாமி கும்பிட போறதோ வர்றதோ அது கிடையாது பிரச்சனை. இங்க பிரச்சனை என்னதாக சொல்லப்படுகிறது என்றால், ஆடை பலி கொடுப்பதை நாங்கள் ஏற்க முடியாது, இது முருகன் கோயில் முருகன் மலை அப்படிங்கிறது. இந்த பிரச்சனை இப்ப அரசியலாக போய்கொண்டிருக்கிறதோ என்கின்ற ஐயம் இருக்கு. இதுல இந்து மதத்தை சார்ந்தவர்கள் முருகனை வழிபட்டுக் கொண்டிருப்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மலையுடைய உச்சியில வந்து தீபத்தூண் இருக்குது, அந்த தீபத்தூண்ல தான் கார்த்திகை தீபம் ஏத்தணும். ஆனால் சட்டமே அதற்கு வந்து அனுமதி கொடுத்துருச்சு. ஆனாலும் ஆளுகிற அரசுகள் வந்து அதற்கு அனுமதி தராதனால மோட்ச தீபத்திலேயே தான் நாங்கள் வந்து அந்த கார்த்திகை தீபத்தை ஏத்துறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையும் ஓடிட்டு இருக்கு. இது கடைசியில் எங்க போய் நிக்குதுன்னா, இவங்க ஆடை எடுத்துக்கிட்டு சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு நாங்க போவோம் அப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பன்றிகளை எடுத்துக்கொண்டு போவோம் அப்படின்னு போய் நிக்கிறாங்க. இது உச்சபட்சமா இப்ப எங்க போய் நிக்குதுன்னா, சமணர் கோயில்கள் சமணர் குகைகள் இருக்கிற இடத்துல பச்சை நிறத்துல வண்ணங்களை பூசி அந்த கல்வெட்டுகளை அழித்தது போல பச்சை நிறத்துல பெயிண்டுகளை அடிச்சிட்டதாக இப்ப சமீபத்துல நடக்கக்கூடிய பிரச்சனையாக தெரியுது. அப்ப இவங்க இந்த பக்கம் ஆடு எடுத்துட்டு போனா அவங்க அங்கிட்டு பன்றி எடுத்துட்டு போறேங்கிறாங்க. இங்கிட்டு சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு ஆடுகளை எடுத்துக்கொண்டு அந்த கந்தூரிக்கு செல்லக்கூடியவர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா முருகன் கோயிலினுடைய முன்னால் அமர்ந்து பிரியாணி சைவ சாப்பாடை சாப்பிட்றாங்கன்னு இவங்க சொல்றாங்க. இப்படி பல விஷயங்கள் நடக்குது. இந்த பச்சை கலர்ல பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் தொல்லியல் துறை என்ன செஞ்சுச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. தொல்லியல் துறையில இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல எப்படி ஒருத்தவங்க உள்ள போய் ஒரு பச்சை கலர்ல ஒரு வர்ணத்தை போய் அந்த கல்வெட்டுகளையோ இல்லை மற்ற இடங்களையோ அடையாளங்களை அழிப்பதாக செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு போய் நிற்கிது. இதுல மதுரை ஆதீனம் வரைக்கும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து உள்ள வர்றதை நினைக்கும் போதுதான் நமக்கு பதபதக்குது. இது ஒரு அரசியலாக போய் ஒரு மத பிரச்சனையாக ஆயிருமோ அப்படின்னு. இன்றைக்கு உலகமே வந்து மத பிரச்சனைக்குள்ளதானே இருக்குது. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான பிரச்சனை, இந்தியாவுல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான பிரச்சனை, உலக அளவுல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்குமான பிரச்சனை, சின்ன சின்ன நம்ம மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா சாதிகள் ரீதியான பிரச்சனை. மொத்தத்தில் இந்த உலகமே சாதிய வன்முறைகள்னாலும் மத வன்முறைகள்னாலும் தான் மனித நேயத்தை மனிதர்களை பிளவுபடுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. வட இந்தியாவில செஞ்ச மாதிரியான ஒரு இந்து இஸ்லாமிய ஒரு வெறுப்புணர்வை உண்டாக்கி அதுல இருந்து அரசியல் செய்யலாம்னு பாரதிய ஜனதா நினைச்சா அது இங்க நடக்காது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு அதற்கு எதிரான ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா திமுக அதுல அறுவடை செஞ்சிடலாம் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற விஷயமும் இதை வெட்ட வெளிச்சமா வெளியே வருது. இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பிரச்சனைகள், இங்கிட்டு சென்னிமலையில கூட சில பிரச்சனைகள், சாந்தோம் சர்ச்சில் வந்து அது சாந்தோம் சர்ச்சு கிடையாது, அங்க வந்து ஏற்கனவே கபாலீஸ்வரர் கோயில் இருந்துச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை. இப்படி பல பிரச்சனைகளை வந்து மதத்தின் அடிப்படையில கொண்டு போய் சேர்க்கிறது. அச்சம் ஒன்றுதான், திருப்பரங்குன்றம் என்பது மீண்டும் ஒரு அயோத்தியாக மாறிவிடுமோ அப்படிங்கிறது மட்டும்தான். சாதிகளை கடந்து மதங்களை கடந்து, இன்னும் சொல்ல போனால் சாதிகளாக மதங்களாக மனிதனை பிரித்து ஆள நினைக்கிற, ஆட்சி செய்ய நினைக்கிற, அரசியல் செய்ய நினைக்கிற அரசியல் கட்சிகளை நாம புறந்தள்ளிதான் இன்று நாம் இந்த ஆன்மீகத்தை கொண்டு வந்து இன்னும் எத்தனையோ இடத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் ஊர்வலம் போகும்போது எத்தனையோ இஸ்லாமிய பெருமக்கள் அதற்கு மரியாதை செலுத்துறாங்க. அதே போல இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நிறைய விழாக்களுக்கு இந்துக்கள் போய் நன்கொடை செய்வதும் இந்துக்கள் அந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வதுமாக பல்வேறு மனிதநேயமிக்க மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் பல இடங்களில் நடந்தாலும் சில இடங்களில் இது போன்ற மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மனிதர்களை பிளந்து மனித நேயத்தை பிளந்து அரசியல் செய்ய நினைப்பவர்களுக்கு நாம இடம் கொடுக்காம இருக்கணும். மத்திய படை வந்து இறங்கும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த விஷயம் போய் ஒருவேளை மத்திய படை வந்து இங்க இறங்கிருச்சுன்னு வைங்களேன், உண்மையாகவே இன்னொரு அயோத்தியாக இது மாறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. அண்ணன் சீமான் சொல்வதை உங்களிடத்திலே சொல்லி முடிக்கிறேன். உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.